எந்த ஒரு புகழ்பெற்ற நடிகர் உயிரிழக்கும் பொழுதுதான் அந்த உயிருடைய மதிப்பு என்னன்னு சொல்லி உணர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சில செய்திகளை கேள்விப்பட்டால் மாத்திரமே அது உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்களுடைய மனம் சில வேளைகளில் அது விரும்பும். அதன் அடிப்படையில் வந்து நேற்று நான் கேள்விப்பட்ட ஒரு செய்தி உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம், எல்லாருக்கும் தெரியும். இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் பாரதி ராஜா நேற்று வந்து என்ன சொல்கிறது, இறைவனடி சேர்ந்திருந்தாங்க. மிக மிக அந்த செய்தியை கேட்டு மனவேதனை அடைஞ்சிருந்தேன். என்ன நடந்ததுன்னு சொன்னால், அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு முதல் வந்து இதயத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையின் அடிப்படையில் வந்து வைத்தியசாலையில் ஐசியூவில் இருந்தார். அதன் பிற்பாடு அது அவருக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது சிகிச்சை நடைபெற்ற இதயத்தில். அதன் பிற்பாடு வந்து அவர் வந்து வீட்டில் ஓய்வெடுத்திருந்தார் கடந்த ஒரு கிழமையாக. அதன் அடிப்படையில் வந்து திடீரென்று நேற்று உயிரிழந்திருப்பதாக செய்தி வெளியாக இருக்குது. எல்லாருக்கும் தெரியும், ஊடகங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நிச்சயமாக அவருடைய வயது வந்து என்ன சொல்கிறது, 48 வயது. அவருடைய சினிமா பயணத்தில் வந்து முதலாவது அவருடைய படம் வந்து தாஜ்மஹால். தாஜ்மஹால் நம்ம பார்க்காம இருந்தால் கூட சமுத்திரம் படத்தில் வந்து 3 ஹீரோ நடிச்சிருப்பாங்க. அதில் முக்கிய ரோலில் வந்து மனோஜ் பாரதிராஜா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. நிச்சயமாக அவர் அந்த காலகட்டத்தில் வந்து மிக பெரிய ஒரு நடிகராக வர வேண்டிய ஒரு நடிகர். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அதன் அடிப்படையில் வந்து அவரை அந்த அந்த படத்துக்கு பிறகு அவரை நான் கூடுதலாக அவரை கவனம் செலுத்தி வந்த அவருடைய நடிப்பு. உண்மையாகவே இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவோட மகன் மனோஜ் பாரதி ராஜாக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி அவர்களுடைய குடும்பத்துக்கு மாத்திரமே தெரியும். இப்போ நாங்கள் அந்த ஊடகங்களில் பார்க்குற செய்திகளை வச்சு கொண்டு தான் இந்த வீடியோ பதிவு செய்வோம். நிச்சயமாக மேலதிக தகவல் எதுவுமே யாருக்கும் தெரியாது. அங்கே என்ன நடந்தது, எதற்காக அவர் உயிரிழந்தார் என்றது யாருக்கும் தெரியாத விடயமே. இந்த சம்பவத்தின் மூலம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு கருத்தை முன்வைக்கிறேன், தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. எந்த ஒரு புகழ்பெற்ற நடிகர் உயிரிழக்கும் பொழுதுதான் அந்த உயிருடைய மதிப்பு என்னன்னு சொல்லி உணர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. மனிதனாக பிறந்தவர்கள், அது மட்டும் இல்லாமல் உயிராக இந்த பூமியில அவதரிச்ச யாருக்குமே அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. எப்போ வேணாலும் என்னவும் நடக்கலாம். என்னை பொறுத்த மட்டும் இந்த பூமியில வாழ்கிற காலத்துல வந்து சக மனிதனை மனிதனாக மதித்து நடக்கணும். அதோட சேர்த்து சாதி மத பேதம் இல்லாமல், ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் எல்லாரையும் சமனா நேசித்து சந்தோஷமா, எல்லாருடையும் காசு இருந்தால் மட்டும்தான் சந்தோஷமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காசு இல்லாட்டியும் இருக்கிற வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடணும். ஏன்னு சொன்னால் மனிதனுடைய வாழ்க்கை, அதாவது இந்த பூமியில அவதரிச்ச எந்த உயிருடைய வாழ்க்கையும் அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. அதன் அடிப்படையில் வந்து நம்ம எல்லாரையும் நேசிப்போம், எல்லாரோடையும் சந்தோஷமா இருப்போம். என்னை பொறுத்த மட்டும் ஒரு நடிகர் தாண்டி ஒரு பிரபலத்துல உயிர் இறைவனுடைய சேரும் பொழுதுதான் அந்த உயிருடைய மதிப்பு வந்து மக்களுக்கும் எங்களை போன்றவர்களுக்கும் அந்த உணரக்கூடிய மாதிரி இருக்கு உயிர்களோட மதிப்பு என்னன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் அவர்களை திரையில பார்த்துருப்போம், பெரிய ஒரு இதில் பார்த்துருப்போம். அவர் திடீரென்று இறைவனை சேர்ந்துட்டான்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக, என்ன சொல்கிறது, ஒரு சோக நிலைக்கு போயிடுது. இப்படி ஒரு வாழ வேண்டிய வயசுல வந்து இப்படி இறைவனடி சேர்ந்தன்னு செய்தி கேட்டதுலேருந்து மிக மிக ஒரு மனவேதனையாக இருக்குது. நிச்சயமாக இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களுடைய குடும்பத்துக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோட மனோஜ் பாரதி ராஜாவோட ஆத்மா சாந்தியடை எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். இன்னொரு வீடு சந்திக்கும். பாய்.